ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 9/5/2024 வியாழக்கிழமை அன்று இரவு 7:30 மணியளவில் இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி, காஃபி ஆகியவை பிளைண்ட் ஸ்கூல் நியர் உழவர் சந்தை, மகாராஜா நகர், திருநெல்வேலியில் சுமார் 100 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு முத்துசேகர், திருமதி ஸ்வர்ண பிரேமா, ராமச்சந்திரா நகர், திருநெல்வேலி, திரு நல்ல பெருமாள், பாரதி நகர் எக்ஸ்டென்ஷன், திருநெல்வேலி. இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.